Hi, this is Saamson. இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது have நோட்டுக்கும் did நோட்டுக்கும் இடையிலான வேறுபாடு. இதை வச்சு ஒரு உதாரணம் சொல்கிற மாதிரி, I have not gone, I didn't go. ரெண்டுக்கும் என்ன வேறுபாடுன்றதான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே இறந்தாலும் நடக்காத ஒரு வேலை. I have not gone என்றால் நான் போயிருக்கவில்லை என்று வரும். I didn't கோன்னா நான் போகவில்லை என்று வரும். தமிழில் நாங்கள் இந்த வித்தியாசத்தை பார்க்கலாம், ரெண்டு விதமாக கதைச்சு கொள்கிறோம். நான் போயிருக்கவில்லை, நான் போகவில்லை. ஆனால் ஆங்கிலத்தில் இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. I have not கோன்டா என்ன, I didn't கோன்டா என்னன்றதை பார்க்க போகிறோம். இந்த கோனுக்கு பதிலாக வேறு சொல்லி நீங்கள் போட்டுக்கலாம். I have not eaten, I didn't eat. சரி, ஒருமைண்டா ஹேஸ் பெறும், அது உங்களுக்கு தெரியுமே. ரைட். இப்போ have not எப்போ பாவிக்கணுமென்று கேட்டால், ஒரு வேலையை தற்காலிகமாக செய்யலை, ஆனால் இனிமேல் செய்வேன், செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறது தான் have not. அதாவது ஒரு வேலை தற்காலிகமாக தான் செய்யப்படலை, இனிமேல் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Didn't பாவிச்ச என்னத்தை மட்டும் நான் செய்யலை, இனிமேல் செய்ய மாட்டேன்னு நீங்கள் கொடுக்கும். ரைட். இப்போ உதாரணம்னு சொல்கிற மாதிரி, என்னுடைய வீடு வந்து ஒரு கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுலேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் கடலுக்குள்ளே ஒரு தீவு ஒன்று இருக்குது. அப்போ இப்போ ஒரு ஆள் வந்து, நான் அந்த தீவுக்கு ஒரு காலம் போகவே இல்லை. அப்போ ஒரு ஆள் வந்து கேட்பார், நீ அந்த தீவுக்கு அப்போ அதை போனியான்னு கேட்டால் நான் எப்படி பேசணும்? I haven't gone, நான் போயிருக்கவில்லை. Have not தான் பாவிக்கணும். ஏனெண்டா நான் இனிமேல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே, அந்த தீவு இருக்குது, அப்போ நான் இனிமேல் போகலாம். ஒரு நாளும் போயில்லை, இனிமேல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போ I haven't கோன்னு சொல்லணும். அப்போ I didn't கோன்னு அப்போ சொல்லணும்னு அந்த தீவு இருந்தது இப்போ கடலுக்கு மூழ்கிட்டுன்னு வச்சுக்கொள்ளுங்க. தீவே இப்போ இல்லை. இப்போ ஒரு ஆள் வந்து கேட்பார், அந்த தீவுக்கு நீ எப்போ போயிருக்கிறீங்கன்னு கேட்டா இனி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் எனக்கு இல்லை தானே. அப்போ I didn't கோன்னு சொல்லுவாங்க, நான் போகலை, இனிமேலும் போக மாட்டேன். அப்போ ஒரு விஷயம் தற்காலிகமாக இல்லைன்னு சொல்கிறதுக்கு தான் have not, நிரந்தரமாகவே இல்லைன்றது didn't. இப்போ நான் இந்த மத்தியான சாப்பாட்டை சரியாக 1 மணிக்கு சாப்பிட்றேன் ஆஃபீஸில் வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை, இப்போ 2:30 ஆச்சு, இன்னும் சாப்பிடல. அப்போ சாப்பிட வர இன்னொரு ஆள் என்ன கேட்பார், சாப்பிட்டாச்சு வந்து கேட்பார். நான் இப்போ I haven't ஈட்டுன்னு சொல்லணுமா, I didn't ஈட்டுன்னு சொல்லணுமா? I haven't eaten. ஏனெண்டா 1 மணிக்கு சாப்பிட்றேன், இப்போ 2:30 ஆச்சு, எவ்வளோ 3 மணிக்கு சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேலை முடியும் இல்லை. அப்போ I haven't eaten தான் நான் சொல்லுவேன், நான் சாப்பிடல, இனிமேல் சாப்பிட போகிறேன், அவ்வளோ. இப்போ இந்த மத்தியான சாப்பாடு இரவு 7 மணி வரைக்கும் அந்த மேசையிலே கிடக்க வச்சது. நானும் வேலை முடியலை, வருஷ கடைசி வேலை செஞ்சுருக்கிறேன் ஆஃபீஸில். அப்போ 7 மணிக்கு வாரவர்களுக்கு அப்புறம் இந்த மத்தியான சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு விட்டா நான் இப்போ I haven't ஈட்டன்னு சொல்லிடாது. இல்லை, இனிமேல் சாப்பிட்டா அது மத்தியான சாப்பாடு இல்லை, இரவு சாப்பாடு இல்லை. அப்போ இனிமேல் மத்தியான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இல்லை அன்றைக்கு. அப்போ பிடிச்சிக்கணும், I didn't eat, நான் சாப்பிடலை, இனிமேல் சாப்பிட மாட்டேன், அவ்வளோ. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கணும், உங்களோட மேனேஜர் என்ன செய்கிறேன்னு கேட்டால் சரியாக 8 மணிக்கு ஆஃபீஸில் நிற்பார். 10 வருஷமாக அப்படி தான் வர, சரியாக 8 மணிக்கு ஆஃபீஸில் காணலாம், ஒரு நிமிஷம் கூட பிந்தாது, 8 மணிக்கு ஆஃபீஸில் நிற்பார். இன்றைக்கு 9:30 ஆச்சு, அவரை காணையில், ஆஃபீஸில் காணையில். 9:30 போச்சு, மேனேஜர் இன்னும் வரையில். அப்போ இந்த நேரம் பார்த்தா ஆஃபீஸ் போனக்கு ஒரு ஆள் கால் பண்ணி கேட்பார், can speak to manager please, மேனேஜரோட கதைக்கலாமான்னு கேட்பார். நீங்களே பிறகு சொல்லுங்க மேனேஜர் வேற இல்லையான்னு. அப்படி சொல்லுவீங்க, மேனேஜர் ஹேஸ் not கம்மா இல்லை manager didn't Kamma? Manager has not come, manager hasn't come. ஏனெண்டா 8 மணிக்கு வர 1.5 மணிக்கெல்லாம் பிந்திருக்கு, சில 10 மணிக்கு வரலாம், 10:30க்கும் வரலாம், வரக்கு வாய்ப்பு இருக்குது தானே. அப்போ நீங்கள் மேனேஜர் ஹேசன் கம்முன்னு சொல்லி, மேனேஜர் இன்னும் வரையில.
இப்போ எப்படி வச்சுக்கோங்க, உங்களோட ஆஃபீஸ் வந்து 5 மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுறது, 5 மணிக்கு தான் கூட்டுற நீங்கள். இப்போ 4:55 நேரம் பின்னேரம். அப்போ மேனேஜர் வரையில்லை. இப்போ ஆள் உங்களை கால் பண்ணி கேட்பார் ஆஃபீஸ் நம்பருக்கு, மேனேஜரோட கதைக்கலாம்னு விட்டா நீங்கள் சொல்லணும் மேனேஜர் வரையில்லை அப்படி சொல்லிங்கள். மேனேஜர் didn't come, ஏன்டா இனி வர மாட்டார். இன்றைக்கு 5 நிமிஷம் தானே என்ன கிடக்கு, அதுக்கு எங்கே வாரது, அந்த ஆஃபீஸுக்கு வர மாதிரி இருக்குமோ இல்லையே. அப்போ மேனேஜர் didn't கம்னு சொல்லுவாங்க. அப்போ ஹேவ் நோட்டுக்கும் ஹேஸ் நோட்டுக்கும் did நோட்டுக்கும் இதுதான் வேறுபாடு. உரிமைக்கு ஹேஸ் நோட் பெருமே, மேனேஜர் ஹேஸ் கம், ரைட். இப்போ ஹேவ் நோட்டுக்கும் இல்லை ஹேஸ் நோட்டுக்கும் did நோட்டுக்கும் என்ன வேறுபாடு? இதுதான். ஒரு விஷயம் தற்காலிகம் நடக்கலை, இனிமேல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குண்டா have not அல்லது ஹேஸ் not. நடக்கலை இனிமேல் நடக்கான்னு சொல்கிறதுக்கு didn't. இதுதான் ரெண்டுக்குமான வித்தியாசம். ஆனால் ஸ்போக்கனில் வந்து எல்லாரும் didn't தான் பாவிச்சு கதைக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியும். இலக்கணம் ஒன்று ஒன்று இருந்தாலும் பேச்சு வழக்கு வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். அந்த அடிப்படையில் didn't சொல்லுவாங்க. நேற்று கோயிலுக்கு போனேன், I didn't கோன்னு சொல்லுவாங்க. நான் போயில்லை, ஆனால் நாளைக்கு போவாங்களோ. பேச்சு வழக்கில் அப்படி கிராமர் இதுதான். இதில் இன்னொரு விஷயம் செய்து சொல்லலாம். நீங்கள் இந்த have not கேஷ்னு சொல்லி எட்டுன்னு சொல்லி பாவிச்சுக்கலாம். He hasn't yet come, அவர் இன்னும் வரையில்லை. இன்னும் வரையில்லைண்டா இனிமேல் வர போகிறேன் நான் அர்த்தமும். எட்டுன்னு சொல்லி நீங்கள் பாவிக்கலாம். He hasn't yet come, அவர் இன்னும் வரையில்லை.